உடனுக்குடன் நேரலையை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் விடிய விடிய சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் விமான சேவையானது பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் விடிய விடிய சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக விமான சேவையானது பாதிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு அறியலாம். வணக்கம் பத்மநாபன், தற்போது சென்னையில் விடிய விடிய பெய்த கனமழை காரணமாக விமான சேவையானது தாமதம் ஏற்பட்டுள்ளது, பல்வேறு இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வர்ணியா. சென்னையில வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா, இரவுல இருந்து விடிய விடிய வந்து காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. அதாவது காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா, வெயில் வாட்டி வைத்த நிலையில் இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, கனமழை அதிக அளவில் இரவில் பெய்து வருவதால் பல்வேறு இடங்களில் வந்து இந்த மழையானது தொடர்ந்து பெய்து வருவதால் சென்னை மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 8, 8:30 மணி அளவில் வந்து இந்த மழை தொடங்கியது. பலத்த காற்றுடன் கூடிய இந்த மழை பெய்தது. அதுவும் குறிப்பாக சென்னை புறநகர் பகுதிகளில் செங்கல்பட்டு, சென்னை, தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில், சென்னை விமான நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சென்னைக்கு வர வேண்டிய 15 விமானங்கள் வந்து சென்னை தரையிறங்க முடியாமல் பாதிப்படைந்தது. இந்த விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் வானத்திலேயே வட்டமிட்டது. உடனடியாக சென்னை விமான நிலையம் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் வந்து அந்த விமானங்கள் சென்னையே வந்து சென்னை சுற்றுவட்டார பகுதியிலே வந்து வானத்திலே வட்டமிட்டது. ஆனால் இந்த பலத்த மழை காரணமாக காற்றும் அது கூடிய வந்து காற்றும் பலத்த காற்று இருந்ததால் இந்த விமானங்கள் தரையிறங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த விமானங்களில் வந்து சில விமானங்கள் வந்து அதாவது சென்னையிலிருந்து வர வேண்டிய எமிரேடு மற்றும் துபாய் ஆகிய இரண்டு விமானங்கள் வந்து பெங்களூருக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அது மீண்டும் அதிலே வந்து இரு விமானங்களும் மற்றும் 4 விமானங்கள் வந்து பெங்களூருக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. மீதி உள்ள 11 விமானங்கள் சிறிது நேரம் கழித்து சென்னையில் ஒன்று ஒன்றாக அதை காற்று குறைந்தவுடன் அந்த 11 விமானங்கள் சென்னைக்கு விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த விமானங்கள் சென்னையில் வந்து தாமதமாக இறங்கியது. அது மட்டும் இல்லாமல் சென்னையிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு மற்றும் உள்நாட்டுக்கு செல்ல வேண்டிய விமானங்கள் 16 விமானங்கள் சென்னையிலிருந்து வெளிநாடுகளுக்கு துபாய், அமெரிக்கா மற்றும் லண்டன் போன்ற நாடுகளுக்கும், இல்லை உள்நாட்டு விமானங்கள் டெல்லி, மும்பை, கல்கட்டா மற்றும் கொச்சின் போன்ற விமானங்கள் இங்கே தமிழகத்தில் உள்ள திருச்சி, மதுரை, கோவை, திருவனந்தபுரம் மற்றும் தூத்துக்குடி போன்ற செல்லக்கூடிய விமானங்களும் 16 விமானங்களும் இந்த காற்று மழையினால் பாதிப்படைந்தன. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இந்த மழை வந்து நேற்று இரவிலிருந்து காலை விடிய விடிய பெய்த கனமழை காரணமாக காற்றும் கூடிய பெய்தனால் மொத்தம் 31 விமானங்கள் சேவை பாதிப்படைந்தது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் வரவேண்டிய 15 விமானங்களும் புறப்பட வேண்டிய 16 விமானங்களும் இந்த மழையின் காரணமாக பாதிப்படைந்ததால் சென்னைக்கு வர வேண்டிய விமானங்களில் இருந்து அவங்களுடைய உறவினர்கள் வந்து சென்னை விமான நிலையத்தில் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதேபோல் 16 விமானங்களும் தாமதம் ஏற்பட்டதால் பயணிகள் கடுமையாக பாதிப்படைந்தது. அவர்களும் நீண்ட நேரமாக சென்னை விமான நிலையத்தில் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. வர்ணியா.
பத்மநாபன், விவரங்களுக்கு நன்றி.